குங்குமம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு லக்ஷ்மி வாசம் செய்கிற ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ குங்குமம் வந்து ஜென்ஸும் சரி லேடிஸும் சரி வச்சு வச்சுக்கிறாங்க. இப்போ நிறைய ஜென்ஸ்லாம் வந்து குங்குமம் இல்லாமல் வெளியே வெளியே போகவே மாட்டாங்க. ஸோ குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து எல்லாருடைய நெத்திலையும் இருக்கணும் அப்படின்றது தான் நானுமே வந்து ஆசைப்படுவேன். அண்ட் எஸ்பெ எஸ்பெஷலி மதுரைக்கு போகிறேன் அப்படின்னாலே சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நம்பவே மாட்டீங்க, இருபது முப்பது ஐம்பதுன்னு அது கணக்கே இல்லாமல் ஆர்டர் வந்துடும், வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா சொல்லிட்டு. ஸோ அந்த குங்குமம் நம்ம வச்சாலே அப்படியே ஒரு இந்த டிஸ்டன்ஸில் இருந்தால் கூட அந்த வாசனை தனியாக நமக்கு வந்து காட்டி கொடுக்கும். அண்ட் அந்த தாளம்பூ அதுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கு இல்லையா? ஸோ அது பார்த்தாலே ஒரு நல்ல ஒரு டிவோஷனல் ஒரு டிவைனிட்டி வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த தாழம்பூ குங்குமம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஃபேமஸ். அது எஸ்பெஷலி மதுரையில் தான் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு முத்திரை இருக்குது. ஸோ மதுரை அப்படின்னாலே வந்து மீனாட்சி அம்மன், மல்லிகைப்பூ, தாழம்பூ குங்குமம், இந்த மாதிரியான நிறைய டிவைனிட்டியோட விஷயங்கள் ஒன்றியது தான் மதுரை.